ஒரு முறை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பேசிகிட்டு இருந்தாங்க. அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட பல சந்தேகங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் கேட்குறாரு, எந்த குடும்பத்தில் எந்த பெற்றோருக்கு கன்னியா ரத்தனம், அதாவது பெண் குழந்தைகள் பிறக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே கிருஷ்ணர் கொஞ்சமும் யோசிக்காமல், ஆண் குழந்தைகள் பிறக்கிறது அந்த குடும்பத்துக்கு, அதாவது எந்த குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்களோ அது அந்த குழந்தைகளுக்கான அதிர்ஷ்டம். இதுவே பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அது அந்த பெற்றோர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கான ஒரு பரிசாக தான் அமையுது. அந்த பெற்றோர்கள் பூர்வ ஜென்மத்தில் நல்ல காரியங்கள் செஞ்சுருந்தா தான் அந்த குடும்பத்தில் பெண் குழந்தைகள் பிறக்கும். இந்த எல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்மளை படைத்தவங்க அவங்களுக்கு தெரியும் எந்த குடும்பத்தில் குழந்தைகள், அதாவது பெண் குழந்தைங்களை கொடுத்தா அந்த பெற்றோர்கள் நல்லா பார்த்துப்பாங்க. மகள்களை தாங்கும் சக்தி எந்த கு குடும்பத்துக்கு இருக்கோ அந்த குடும்பத்துக்கு தான் பெண் குழந்தைகளை தரக்க தராங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்பவும் முக்கியமானவங்களாக இருக்காங்க. எப்போ பெண் குழந்தைகள் பிறக்கிறது நின்றுடுதோ அன்னைக்கே இந்த பிரபஞ்சத்தோட படைப்பாற்றலும் நின்றுடுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பெண் குழந்தைகள் இல்லை அப்படின்னா அந்த பிரபஞ்சமே அழிஞ்சிடும் அப்படின்னும் சொல்கிறாரு. என்னதான் செல்வந்தராக இருந்தாலும், செல்வ செழிப்புடன் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பெண் குழந்தைகளை பார்த்துக்கிற ஒரு சக்தி வேணும் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். இது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைங்களை எந்த வீட்டில் ரொம்ப அன்பாக மரியாதையாக நடத்துவாங்களோ அந்த விதமான பெற்றோர்கள் கண்டிப்பாக பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் பெண் குழந்தைகள் வரமாக கிடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தைகள் அவங்களுடைய குடும்பத்தை குலத்தை காத்து நிற்க, ஆனால் பெண் குழந்தைகள் ரெண்டு குடும்பத்தையும், பிறந்த வீடு அப்புறம் புகுந்த வீடு, இரண்டு வீட்டுக்கும் பெருமை சேர்க்குறாங்க, மரியாதையை சேர்க்குறாங்க, காவலாகவும் இருக்காங்க. அதனால் பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு விதமான அதிர்ஷ்டம்தான். அவங்க மகளாக பிறக்கிறாங்க, பேத்தியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமானதும் மருமகளாக அவங்களுடைய கடமையை செய்கிறாங்க, மனைவியாக அன்பு செலுத்துகிறாங்க, தாயாக எல்லா கவனமும் செலுத்தி குழந்தைகளை. நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, பெண் குழந்தைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சிலர் தோழிகளாக பார்க்குறாங்க, சிலர் தெய்வமாகவே பார்க்குறாங்க, சிலர் பொக்கிஷமாக பார்க்குறாங்க, சிலர் வரமாக பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் குழந்தைகள் அப்படின்னாவே அழகு தான். உங்கள் கருத்து இதில் என்ன?